ஒலிவு மலையில் தான் இயேசு காலு வைக்க வேண்டும். ஒலிவு மலை கதி இன்னைக்கு என்ன? அது ரெண்டாக பிளர்க்கப்பட்டு எந்த நேரத்திலும் அது கீழே விழுகிற நிலைமைக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறது. சத்திய வேதம் என்ன சொல்றதோ அது அப்படியே இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு வருகிறார். இப்ப சமீபத்தில் வான ஆராய்ச்சாரிகள் வானத்தை ஆமீன் அண்ணாந்து பார்த்து அதனுடைய சரியான காரியங்கள் எல்லாம் முடித்தவங்க சொல்றாங்க, மத்திய வானம் முழுவதும் எந்த ஸ்டாரும் கிடையாது, காலியா கிடக்குதா. ஏ மத்திய ஆகாயத்தில் இயேசு வெளிப்பட போகிறார். வானம் ஆயத்தமா இருக்குது, ஒலிவு மலை ஆயத்தமா இருக்குது. இன்றைக்கு எத்தனையோ காரியங்கள் ஆயத்தமா இருக்கிறது. சபை ஆயத்தமா? ஹலோ, சபை ஆயத்தமா? என்னோடு கூட இருக்கிற போதகர்களுக்கு நான் கேட்கிறது, கர்த்தர் உங்களை நம்பி கொடுத்த சபை, உங்கள் கை கொடுத்திருக்கிற ஆத்துமாக்கள், அந்த விலையை மதிப்பிட முடியாத விலையேறப்பட்ட முத்துக்கள், பரலோகம் கொண்டு செல்ல தகுதிப்படுத்துகிற ஊழியம் உங்களுக்கு இருக்கிறதா? முதல்ல பாருங்க. சபை ஆயத்தமாகணும். சபைக்கு விழிப்பு வேணும், சபைக்கு பரிசுத்தம் வேணும், சபை பக்தி விருத்தி அடையணும், சபை கரை திரையற்ற பரிசுத்த மணவாட்டி சபையாய் எழும்ப வேண்டும். காரணம், வருகிறது மணவாளன் இயேசு. அவர் தூய்மையானவர், அவர் ராஜாவாய் வரல, மணவாளனாய் வருகிறார். எதுக்கு வருகிறார்? தன் மணவாட்டி காந்தையை சேர்த்துக் கொள்வதற்காக வருகிறார். ஆட்டுக்குட்டியானோட கல்யாண நாள் நெருங்கி விட்டது.